மக்களவைத் தேர்தல் நெருங்குவதை ஒட்டி பிரதான கட்சிகளின் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இத்தகைய சூழலில் தமிழ்நாட்டின் அதிமுக்கியமான தொகுதிகள் குறித்தும் அங்கு போட்டியிடும் கவனிப்பு மிக்க வேட்பாளர்கள் குறித்தும் காண வேண்டியுள்ளது. அந்த வகையில் தற்போது தலைநகரான சென்னையில் உள்ள முக்கிய தொகுதியான மத்திய சென்னை குறித்து பார்க்கையில் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் மத்திய சென்னை நான்காவது தொகுதியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த தொகுதி இந்தியாவின் மிகச் சிறிய தொகுதிகளில் ஒன்று. இரண்டாயிரத்தி எட்டு தொகுதி மறுசீரமைப்பிற்கு பின் வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு மற்றும் அண்ணாநகர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மத்திய சென்னை மக்களவை தொகுதியில் உள்ளன. இச்சட்டமன்ற தொகுதிகளில் தற்போது திமுகவே வென்றுள்ளது. மக்களவை தேர்தலை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான பனிரெண்டு தேர்தல்களில் திமுக எட்டு முறையும் காங்கிரஸ் மூன்று முறையும் அதிமுக ஒரு முறையும் வென்றுள்ளது. இருப்பினும் தற்போதைய சூழலில் போக்குவரத்து நெரிசல், ரயில் நிலையங்களில் குடிநீர், கழிப்பிடம் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாதது, போதிய அளவிலான போக்குவரத்து வசதிகள், சுரங்கப்பாதை, நடை மேம்பாலங்கள் இல்லாதது மற்றும் நீண்ட காலமாக கிடப்பில் உள்ள எழும்பூர் ரயில் நிலையத்தையும் சென்ட்ரல் ரயில் நிலையத்தையும் இணைக்கும் திட்டம் நிறைவேற்றப்படாதது ஆகியவை இத்தொகுதியில் உள்ள பிரதான பிரச்சினைகளாக உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில்தான் தற்போதைய மக்களவைத் தேர்தலுக்கான மத்திய சென்னையின் வேட்பாளர்களை பிரதான கட்சிகள் அறிவித்துள்ளன. நீண்டகால பிரச்சினைகள் தீர்க்கப்படாத இத்தொகுதியின் திமுக வேட்பாளராக ஏற்கனவே இத்தொகுதியில் மூன்று முறை எம்பியாக இருந்து வரும் dayanidhi maran மீண்டும் போட்டியிட உள்ளார். அதுவே பாஜகவின் மத்திய சென்னை வேட்பாளராக vinoj p selvam களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுக கூட்டணியில் இத்தொகுதி தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அக்கட்சியின் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆக இத்தொகுதியை பொறுத்தவரை Dayanidhi Maran versus Vinoj P Selvam என்ற நிலையே இருக்கிறது. தயாநிதி மாறனை பொறுத்தவரை திமுக குடும்பத்தார், முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறனின் மகன், மூன்று முறை எம்பி, இரண்டு முறை மத்திய அமைச்சர் என தனக்கான அரசியல் அடையாளம் கொண்டுள்ளது அனைவரும் அறிந்ததுதான். மறுபுறம் போட்டியிடும் பாஜகவின் vinoj p selvam கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பாஜகவில் உள்ளார். இவர் பாஜகவில் ஜூலை இரண்டாயிரத்தி ஏழு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை தென் சென்னை மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளராகவும், ஜனவரி இரண்டாயிரத்தி பத்து முதல் ஜூலை இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரை இளைஞரணி மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் சென்னை கோட்ட பொறுப்பாளராகவும், ஜூலை இரண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்து வரை இளைஞரணி மாநில செயலாளராகவும், ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்து முல ஜூலை இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்தி பதினாறு வரை இளைஞரணி மாநில பொதுச் செயலாளராகவும், ஜூன் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் தற்பொழுது வரை இளைஞரணி மாநில தலைவராகவும் இருந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் அப்போது தோல்வியை தழுவினார். இந்நிலையில் தற்போது தயாநிதி மாறனுக்கு எதிராக இவர் களம் இறக்கப்பட்டுள்ள நிலையில் தொகுதியில் புரையோடி கிடக்கும் பிரச்சினைகளை மக்களிடையே கொண்டு செல்வார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மூன்றாண்டு கால திமுக ஆட்சி மீதான அதிருப்தி, ஊழல்கள், அண்ணாமலை வெளிக்கொணர்ந்த திமுகவிற்கு எதிரான விஷயங்கள், போதைப்பொருள் விவகாரம் உள்ளிட்டவற்றை vinoj p selvam கையில் எடுக்கலாம் என்கின்றனர் மத்திய சென்னையை உற்று நோக்கும் அரசியல் ஆய்வாளர்கள். ஆக மத்திய சென்னை மக்கள் தங்களது தீர்ப்பை யார் பக்கம் எழுதுவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.